இந்த பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா என்பது இன்னொன்றையும் காவு கொடுக்கிறது. ஒரு நூறாண்டு காலம் இந்த தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே போராடி நாம் பெற்ற உரிமை படிப்பதற்கான உரிமை. ஒரு நூறாண்டுகளை கூட நாம் இன்னும் எட்டி பிடிக்கவில்லை. இந்த நூறாண்டுகளுக்குள்ளாக இங்கு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகம் முன்னேறிவிட்டதா என்றால் கல்வி ரீதியாக இன்னமும் முன்னேறாமல் தான் இருக்கிறார்கள். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஆய்வுகள் என்ன சொல்லுகின்றன என்றால், ஒன்றாவது வகுப்புல 100 பேர் சேர்ந்தார்கள் அப்படின்னா அவங்க பட்ட படிப்பு வரைக்கும், பட்ட மேற்படிப்பு, அதற்கப்புறம் இருக்கக்கூடிய ஆய்வு படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு வரைக்கும் படிக்கணும். ஆராய்ச்சி படிப்புக்கு வருகிறவர்களின் எண்ணிக்கை எவ்வளவாக இருக்கிறது? ஒன்றாவது வகுப்பில் 100 பேர் சேருகிற அவ்வளவு பேரும் ஆராய்ச்சி படிப்புக்கு வருவதில்லை. ஆராய்ச்சி படிப்புக்கு வருகிறவர்களின் எண்ணிக்கை 1.7% இருக்கிறது. அப்படியானால் 100க்கு 2 பேர் கூட இங்கே ஆராய்ச்சி படிப்பை முடிக்க முடியாத அளவிற்கு தான் ஒரு மிகப்பெரிய இடைவெளி நிலவுகிறது. அப்ப மீதி இருக்கக்கூடிய 98 பேர் வேறு படிப்பிற்கு போயிருக்கலாம், அல்லது அதில் சராசரியாக பாதிக்கு மேற்பட்டோர் இடைநிற்றலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம்? இங்கு இருக்கக்கூடிய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், சமூக ஏற்றத்தாழ்வுகள் தான் அடிப்படையான காரணம். ஆக பொருளியல் ஏற்றத்தாழ்வுகளையும் சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் கலைந்து 100% ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற வாய்ப்பினை உருவாக்குகிற ஒரு சமூக நீதியுள்ள சமூகம் உருவாக வேண்டும் என்று நாம் கோருகிறோம்.